Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யோகா கலைமாமணி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் இணைந்திருக்காங்க. யோகா ஆசன முதிரைகள் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், ஃபைன்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு யாருக்கு தான் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டோம்னா இதுக்கு பதிலே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில ஸ்ட்ரெஸ் அப்படின்றது இருந்துட்டே இருக்கு. குழந்தைங்களுக்கு ஸ்கூலு, ஹோம்ஒர்க் அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ். ஸோ வேலைக்கு போறவங்களுக்கு நாளைக்கு என்ன பண்ணணும், மீட்டிங் இருக்கு, இந்த மாதிரி எல்லாருமே தொடர்ந்து ஸ்ட்ரெஸ்ல ரொம்ப அவதிப்படுறாங்க. ஆனா இன்னைக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. ஸோ இதற்கு முத்திரைகள் உதவி பண்ணுமா?
நிச்சயமாக வேடிக்கையாக சொல்வோம், 2 நபர்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ் இல்லை. ஒருத்தர் பிறக்கலை, ஒருத்தர் இறந்துட்டார். மற்ற எல்லோருக்குமே இன்றைக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது. காலையில் முழிக்கும் பொழுதே நம்ம அந்த டென்ஷனோட தான் முழிக்கிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நிறைய இதய பிரச்சனை, ஹார்ட் ஆப்ரேஷன், ஸ்டண்ட் வைக்கிறது ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. நீங்கள் ஒரு டேட்டா எடுத்து பாருங்கள், அந்த காலத்தில் 90 வயதை தாண்டியவர்களுக்கு ஏதோ ஒரு கிராமத்தில் யாருக்காவது ஒருத்தர் தான் ஹார்ட் ப்ராப்ளம் வரும். ஆனால் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம், ஆம்புலன்ஸ் போய்கிட்டே இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குது. அப்போ நம்ம வாழ்க்கை முறையை எப்படி வச்சுக்கிடணும், அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். இதுக்கு முதிரையில் அஞ்சலி முதிரைன்னு இருக்குது, தியான முதிரை. இந்த 2 முதிரையை பார்க்க போகிறோம். அஞ்சலி முத்திரை அப்படிங்கிறது இந்த மாதிரி கை கும்பிட்டுக்கணும், இதயத்துக்கு நேராக வச்சுக்கணும். எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம், கழுத்து லேசாக கீழே குனிஞ்சுக்கணும். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடணும் ஒரு 3 முறை. மூச்சு உள்ளெழுக்கும் பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றேன். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது எனது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. 3 முறை அந்த மாதிரி இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிட்டு மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணணும். ஒரு 2 நிமிடம் முதல் 5 நிமிடம். இது அஞ்சலி முத்திரை. இது என்ன பண்ணிடணும்னா, start the day with God. காலையில் எழுந்த உடனே, விரிப்போட்டு எழுந்த உடனே அந்த மூச்சு கும்பிட்டுருங்க. விரிப்பிலே உட்காந்து பண்ணலாம், தப்பே கிடையாது. End the day with God. இரவு படுக்கும்போது விரிப்பில் உட்கார்ந்தே இந்த முத்திரை, அஞ்சலி முத்திரையில் நல்லா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. அப்படியே படுக்கைக்கு போயிருங்க, ஆழ்ந்த நிதிரையும் கிடைக்கும். இது ஒரு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு. இன்னொன்று என்ன சொல்லிட்டாரு, ஃபில் the day with காடுன்ட்டாரு. Every 1 ஹவருக்கு ஒர்க்கு, நீங்கள் எங்கே இருந்தாலும் என்ன ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு உங்களை அறியாமல் ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துடும். அப்போ நீங்கள் எவ்ரி 1 ஹவருக்கு ஒருக்க இந்த மாதிரி அஞ்சலி முத்திரை கண்ணை மூடி நல்லா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிட்டு 2 மினிட்ஸ் இருங்க. உடல் முழுக்க பிராணாற்றல் கிடைக்கும். அப்போ ஏற்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும். அந்த காலத்தில் நம்ம பெரியவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது இப்படி தான் கும்பிட்டு கீழே குனிஞ்சு தான் அப்படி கும்பிடுவோம். அப்போ ஒரு நாளைக்கு நம்ம 15 பேர் பார்த்தா 15 தடவை நான் அந்த அஞ்சலி முத்திரை பண்ணியிருப்பேன். எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது, நரம்பு மண்டலம் நன்றாக இயங்கும். கொஞ்ச நாள் ஆனவுடனே எல்லாரும் பண்ணாங்க, ஹாயின்னு ஒரு கை காமிச்சாங்க. இப்போ வாட்ஸ்அப்பில் தான் கும்பிடு போடுறாங்க, யாரும் கும்பிடுறதில்லை. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் கூட பொம்மை தான் கும்பிடும், நம்ம அதை பார்த்து தான் கும்பிட்டுட்டு போகிறோம். அப்போ நம்ம கையிலேயே இருக்குது ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகிறதுக்கும் நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்குறதுக்கும் அஞ்சலி முத்திரை.
ஓகே, இது ஏதாவது ப்ரெஷர் பாயிண்ட் இருக்கா சார் இப்படி வைக்கும்போது?
லேசாக எல்லா விரல்லையும் லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தா போகிறோம். உங்கள் உணர்வு தெரிகிற மாதிரி இப்படி வச்சுட்டு ஒரு சின்ன அழுத்தம், எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம், அவ்வளோதான். கழுத்து லேசாக கீழே குனிஞ்சுக்கிடுறோம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த 3 இதை நீங்கள் அப்பப்போ எவ்ரி 1 ஹவருக்கு ஒருக்க பண்ணிக்கிட்டே வாங்க, நிச்சயமாக டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகக்கூடிய நிலை கிடைக்கும்.
ஓகே, நம்ம பேசாம யாரை பார்த்தாலும் இனிமேல் வணக்கமே சொல்லலாம்.
நிச்சயமாக தாராளமாக வணக்கம் சொல்லி, இதான் நம்ம பண்பாடே. அதான் அழகாக தலையை குனிஞ்சு ஒரு வணக்கம். பறவைகள்லாம் பாருங்க, காலையில் எழுந்தவுடனே அவ்வளவு சந்தோஷமாக 4 மணிக்கு 3 மணிக்கு கூவும். மனிதர்கள் மட்டும்தான் முழிக்கும் பொழுதே டென்ஷனாக முழிக்கிறோம். ஏன்னா இரவு படுக்கும் பொழுதே வாட்ஸ்அப் பார்க்குறோம், ஸ்டேட்டஸ் பார்க்குறோம், ஏதாவது சீரியல் பார்க்குறோம், மைண்டை ஃபுல்லாக ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் வச்சுக்கிட்டோம். அப்போ படுப்பதற்கு முன்பாக இந்த அஞ்சலி முத்திரையை நல்லா கண்ணை மூடி இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுங்க, அது எல்லாத்தையும் மறந்துடுங்க. அப்போ நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் ரிலீஸ் ஆகும், மனம் சாந்தமாக இருக்கும். இப்போ அலுவலகத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வரோம், அலுவலகத்தில் நடந்த நிகழ்வை அதோடு விட்டுறணும். வீட்டுக்கு வந்துட்டோம்னா வீட்டோடு நம்ம மிங்கிள் ஆயிடணும். அதற்கு இந்த முத்திரை பயன்படுகின்றது. இதற்கு அடுத்த ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருப்பதற்கு தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே இந்த ரெண்டு பெருவிரலையும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். இது தியான முத்திரை. விவேகானந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தியானத்தில் இந்த பொசிஷன்லாம் உட்காந்துருப்பார். ஸோ இதை நீங்கள் மடியில் கை வச்சுக்கலாம். கண்ணை மூடிட்டு நல்லா இன்ஹேல் பண்ணுங்கள், நல்லா எக்ஸேல் பண்ணுங்கள் 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் 5 நிமிடம் ரிலாக்ஸாக இருங்க. இந்த தியான முத்திரை மன அழுத்தத்தை நீக்கக்கூடியது, டென்ஷன் டிப்ரெஷனை நீக்கக்கூடியது, மன அமைதியை கொடுக்கக்கூடியது, நல்ல ஆழ்ந்த நிதிரையை கொடுக்கக்கூடியது. இந்த 2 முத்திரைகளையும் நம்பிக்கையோடு இன்றைக்கு எல்லோருமே பயிற்சி பண்ணணும். டீச்சராக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும். ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சோன்னா அவருக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவர் மைண்டு ஃபுல்லாக அதில் கொடுத்து பண்ணியிருக்கிறாரு. அவர் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவதற்கு முன்பாக அவர் இந்த 2 முத்திரையை பண்ணிட்டார்னா மைண்டு ஃப்ரீ ஆயிரும், கான்சன்ட்ரேஷனோட ஆப்ரேட் பண்ணலாம். எல்லாத்திற்கும் ஒரு லாயராக இருக்கட்டும், ஜட்ஜாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த முத்திரை டென்ஷனை நீக்கக்கூடியது, மன அமைதியை கொடுக்கக்கூடியது.
ஓகே, அதே மாதிரி இந்த தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப நிறைய பேர் கஷ்டப்படுறதும் இந்த தூக்கமின்மை அப்படின்றதுனாலதான். போய் நாங்க எவ்வளவோ படுக்க ட்ரை பண்றோம். நீங்க இப்ப நிறைய பேர் மொபைல்லாம் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. மொபைல்லாம் வச்சுட்டு வந்து நாங்க படுக்க ட்ரை பண்ணாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த வயதானவர்களை நம்ம சொல்லலாம். ஒரு 50 வயதுக்கு மேல வந்து தூக்கமின்மையினால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு முதிரை கொடுக்குமா சார்?
நிச்சயமாக இப்போ நம்ம பார்த்த இந்த முத்திரையும் பண்ணிக்கிட்டோம். ப்ளஸ் பிராண முத்திரை இரவு தூங்குவதற்கு முன்பாக 2 நிமிடம் சுண்டு விரல் மோதிர விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கணும். இந்த பிராண முத்திரை. இப்போ வயதானவர்களுக்கு ஏன் தூக்கம் வரலன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் ஃபுல்லாக மனசில் இருக்கும். அவங்கள யாராவது திட்டிருக்கலாம், அவங்களுக்கு அது ஒரு மனசுக்குள்ள ஒரு இதாக இருக்கும். அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்டெல்லாம் நீக்குவதற்கும் இந்த பிராண முத்திரை பயன்படுகின்றது, இந்த தியான முத்திரை பயன்படுகின்றது. அதை அவங்க இதை ப்ராக்டிஸ் பண்ண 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 அவங்க எல்லாத்தையுமே லேசாக எடுத்துக்கிடுவாங்க. நமக்கு தூக்கம் வரலன்னா நம்ம உடல் தான் கெடுது. அப்போ ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம், காழ்ப்புணர்ச்சி, அது எல்லாமே இந்த முத்திரை செய்ய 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 கரெக்டாக ரிலீஸ் ஆயிரும். இரவு தூங்குவதற்கு முன்பாக ஜஸ்ட் 2 மினிட்ஸ், 2 நிமிடம் அந்த பயிற்சி பண்ணிட்டு தியான முத்திரையில் கண்ணை மூடி நல்லா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிட்டு தியான முத்திரையிலே மனதில் ஒரு சங்கல்பம் வச்சுக்கணும். இன்று இரவு நான் நன்றாக தூங்குவேன், ஆழ்ந்த நித்திரை எனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை 3 முறை 6 முறை மனசில் சொல்லிட்டு அப்படியே படுத்துக்கணும். இப்போ ஒரு நாள் பண்ணோன்னா செகண்ட் டேயே ரிசல்ட் பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம இவ்வளவு நாளாக தூங்காமல் இருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல் சித்த மருந்தாக இருக்கட்டும் முத்திரைகளாக இருக்கட்டும் ஒரு மண்டலங்கிறத நம்ம பொறுமையாக பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ 48 நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணட்டும். 30 நாள் தாண்டும் பொழுதே அவங்களுக்கு படிப்படியாக தூக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் நல்லா தூங்கணும்னு நினச்ச உடனே தூங்கிடலாம். அந்த நிலை, அந்த ஆற்றல் நமக்குள்ளதான் இருக்குது.
கேட்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம ஸ்ட்ரெஸ் பத்தி பேசும்போது நிறைய பேர் இப்போ டக்கு டக்குன்னு கோவப்பட்டுறாங்க. எது சொன்னாலும் கோவம் அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இது பரவலா இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்குது. இந்த கோவத்தை கட்டுப்படுத்தணும், எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனோடனே கோவம் அதிகரிக்குது, இந்த மனநிலையை கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு யோக முதிரைகள் இருக்கு?
பொதுவாகவே கோபம் வரும்பொழுது நம்முடைய ஹார்ட் பீட்டிங் ஸ்பீடாக அடிக்க ஆரம்பிச்சிடும், லிவருக்கு சக்தி கிடைக்காது. அப்போ முதல்ல அந்த எனர்ஜியை பெறுவதற்கு 2 கை சின்முத்திரை, வாய் வழியாக இந்த மாதிரி மூச்சை வெளியே விட்டுறணும். திருப்பி ஒரு தடவை இந்த மாதிரி 3 முறை வெளியே விட்டுட்டு அப்படியே ஜஸ்ட் மூச்சை மட்டும் வாட்ச் பண்ண போகிறோம். ஜஸ்ட் 1 மினிட். அப்போ கோவப்பட்டதுனால் ஏற்பட்ட அந்த ஹார்ட் பீட்டிங் ஆட்டோமேட்டிக்காக நார்மலுக்கு வந்துடும், லிவருக்கு சக்தி கிடைச்சிரும். இது தொடர்ந்து பயிற்சி பண்ண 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 சின்முத்திரையில் அவங்க கிராஜுவலாக அந்த பண்பு, கோவப்படக்கூடிய அந்த பண்பு கிராஜுவலாக மாற ஆரம்பிச்சிடும். இந்த முத்திரை பண்ண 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 மனிதனுடைய பண்புகளை மாற்றக்கூடியது. இன்னும் ரொம்ப கோவப்படுறாங்கன்னா அதுக்கு ஒரு முதிரை இருக்குது, முஷ்டி முதிரை. 4 விரலையும் மடிச்சுக்கணும். இந்த கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். இது வந்து முஷ்டி முதிரை. இந்த முதிரையில் நல்லா inhale and exhale 3 times, then normal breathing. 4 இந்த விரலில் ஒரு நல்ல அழுத்தம் கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு 2 நிமிடம் முதல் 5 நிமிடம். அடிக்கடி கோவப்படுறவங்க இந்த முதிரை பண்ணிகிட்டே வரட்டும். 5 5 நிமிஷம் காலை மாலை பண்ணட்டும், வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். அந்த படபடப்பு அது எல்லாமே நார்மலுக்கு ஆயிரும்.
ஸோ இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த மறதி அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இதை நம்ம வந்து திரும்ப கொண்டு வரணும், மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணணும்னா அதுக்கு யோகா முதிரைகள் இருக்கு.
நிச்சயமாக நம்ம முதிரைகளை மிக அற்புதமான முதிரை இது. ஸ்டூடெண்ட்டுக்குரிய முதிரைகள், பெரியவர்களுக்குரிய முதிரைகள், காகினி முதிரைன்னு பாரு. இந்த மாதிரி எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கணும். எல்லா விரல் நுனிலையும் லேசாக ஒரு அழுத்தம். கையை வந்து ஒரு பந்து மாதிரி வச்சுருக்கேன், லைட்டாக ப்ரெஷர் கொடுக்குறேன். நல்லா inhale and exhale 3 times, then normal breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இந்த முதிரையில் 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் பிட்ரூட்ரி பீனியல் சுரப்பி நன்றாக இயங்கும். அப்போ அந்த பிட்ரூட்ரி பீனியல் சுரப்பி நன்றாக இயங்கும், மூளை செல்களுக்கு பிராண ஆற்றல் நன்றாக கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பதற்கு முன்பாக ஒரு 2 நிமிடம் இந்த முதிரையை பண்ணிட்டு படித்தாங்கன்னா படித்தது ஃபுல்லாக மெமரியில் இருக்கும். ஒரு பிஸ்னஸ்மேன் அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், அவங்களுக்கு ஞாபகம் இருந்து வரக்கூடாது. அவங்க கரெக்டாக 5-5 நிமிஷம் ஆஃபீஸ் போனவுடனே உட்காந்து கூட ஒரு 5 நிமிஷம் அதை பண்ணிட்டாங்கன்னா கரெக்டாக மெமரி பவர், மெமரி லாஸே ஆகாது, அழகாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும்.
ஓகே. ஸோ இந்த முதிரைகள் எல்லாம் நீங்க சொன்னீங்க. இந்த முதிரைகள் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத சொன்னீங்க. என்ன நேரத்துல பண்ணணும், எவ்வளவு நேரம் பண்ணணும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
முதிரைகளை காலை நேரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4லேருந்து 7 மணிக்குள்ளே பண்ணுறது நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
எந்த 2ஆம் கிளாஸ் படிக்கலேருந்து தாராளம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு முத்திரையும் 2 நிமிடம். இப்போ ரொம்ப டிசீஸ் அதிகமாக இருக்குன்னா 5 நிமிஷம். இப்போ சுகர் எனக்கு அதிகமாக இருக்குது சார், 5 வருஷம் இருக்குது, அவங்க 5 மினிட்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் இல்லாதவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு அந்த கணையம் நார்மலாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு முத்திரையும் 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். காலையில் 4 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சாப்பிடுவதற்கு முன்பாக பண்ணணும். மதியம் அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்பாக ஒரு 1 மணிக்கு சாப்பிட வரீங்களா, 12:30 மணிக்கு இந்த முத்திரையை பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாலை 5லேருந்து 7 மணிக்குள்ளே பண்ணிக்கலாம். நம்ம சாப்பிட்டுட்டோம் சார் அப்படின்னா, சார் மறந்து போய் சாப்பிட்டுட்டேன், 2 மணி நேரம் கேப் தாராளமாக பண்ணிக்கலாம். நான் காலைல 8 மணிக்கு சாப்பிட்டேன் சார், 10 மணிக்கு இந்த முத்திரை பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. 2 ஹவர்ஸ் கேப்பில் முத்திரைகள் பண்ணிக்கலாம். இந்த முத்திரைகளுக்கு எந்த பக்க விளைவுமே கிடையாது. தைரியமாக பயப்படாமல் நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான பயிற்சி தான் முத்திரை. நம்ம உடம்புல 5வது அடுக்கில் தான் ஆத்ம சக்தி, அதுதான் வந்து உயிர் ஆற்றல்னு சொல்கிறோம், அந்த மெய் உணர்வுன்னு சொல்கிறோம். இந்த முத்திரை செய்யும் பொழுது 5வது அடுக்கில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல், பிராண ஆற்றல் தான் எல்லா உடம்புக்கும் நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கின்றது, பஞ்சபூதத்தை சமப்படுத்துகின்றது.
ஓகே, இந்த முத்திரைகள் யாராவது பண்ணக்கூடாது அப்படி இருக்கா சார்?
யோகாசனங்களை தான் அந்த விதிமுறை உண்டு. இப்போ யோகாசனங்கள்லாம் இப்போ அறுவை சிகிச்சை பண்ணவங்க அவங்களாம் அந்த ஆசனம் முதிரையை பொறுத்த மட்டும் தாராளமாக எல்லாரும் பண்ணலாம். நமக்கு எந்த ஒரு பக்க விளைவுமே கிடையாது.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் பத்தி எங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் கட்டாயம் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.